இந்த ஃபிட்ஸ் வர்றதுக்கு முன்னாடி வர்றதை தான் நம்ம ஆரான்னு சொல்லுவோம். அதாவது ஆரா வருதுன்னாவே நமக்கு தெரிஞ்சிரும் நமக்கு வந்து ஃபிட்ஸ் வரப்போகுது. அதனால் இதை வச்சு நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம் நமக்கு ஃபிட்ஸ் வரப்போகுது அப்படிங்கிறத. ஸோ அட்டானமிக் ஆரா அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஜிஐ ஆரா மோஸ்ட் காமன் வந்து ஜிஐ ஆரா அப்படின்னு சொல்லுவோம். அதாவது நமக்கு இந்த எபிகாஸ்ட்ரிக், அதாவது நம்ம குடல் அந்த அல்சர் பார்த்தீங்களா, அந்த இடத்துல வயிற்ற புரட்டுற மாதிரி இருக்கும், கீழேருந்து மேலே ஏறுற மாதிரி இருக்கும், மேலேருந்து கீழே இறங்குற மாதிரி இருக்கும். இதுதான் மோஸ்ட் காமன் ஆரா. அதாவது ஆரான்னு சொல்லக்கூடியதுலேயே ரொம்ப மோஸ்ட் காமன் பார்த்தீங்கன்னா இந்த ஜிஐ ஆரா தான். ரெண்டாவது மோஸ்ட் காமன் பார்த்தீங்கன்னா அந்த அட்டானமிக் ஆராவில் பார்த்தீங்கன்னா கார்டியோ ரெஸ்பிரேட்டரி, அதாவது இக்டல் பிராடிகார்டியா இல்லைனா இக்டல் டாக்கிகார்டியா. நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அந்த ஃபிட்ஸ் வர சமயத்தில் பார்த்தீங்கன்னா அவங்க பல்ஸ் ரேட் ரொம்ப குறைஞ்சிரும், கிட்டத்தட்ட ஐம்பதுக்கு கீழே வந்துடும். இல்லைன்னா சில பேர்த்துக்கு வந்து பல்ஸ் ரேட் வந்து நூற்றி இருபதுக்கு மேலே போயிடும். இதுதான் வந்து இக்டல் பிராடிகார்டியா இல்லைனா இக் இக்டல் டாக்கிகார்டியா அப்படின்னு சொல்லுவோம். இதில் வந்து அந்த இக்டல் பிராடிகார்டியா வருது பார்த்தீங்களா, அந்த அட்டானமிக் ஆரா, இது வந்து ரொம்ப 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 டேஞ்சர். ஏன்னா இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சடன் டெத், ஏன்னா ஹார்ட் வந்து சடனாக துடிக்கிறதை நிறுத்துறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இதுக்கு பேர் சுடப் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது sudden unexplained death during epilepsy seizure, இதை தான் வந்து சுடப் அப்படின்னு சொல்கிறோம். இந்த சுடப் வந்து இந்த அட்டானமிக் ஆராவில் வரக்கூடிய இந்த இக்டல் பிராடி பிராடிகார்டியா டைப்பில் இருக்கிறவங்களுக்கு வந்து கண்டிப்பாக இந்த மாதிரி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.